அன்பால் இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசுக்கிட்டேருந்து ஒரு அருமையான வேலைவாய்ப்பு வந்துக்குது. இந்த வேலைவாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழு வேகன்சி இருக்குது. இந்த வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிச்சிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் எங்கே கொடுக்குறாங்கன்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருப்பேன். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்க கொடுக்கும் இடம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எந்த அலுவலகத்துக்கு விண்ணப்பிக்கணும் எல்லாமே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதேமாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு விஏ கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்டிஃபிகேட் வேணும். அந்த சர்டிஃபிகேட் எதுக்கு வாங்கணும், இந்த மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வாங்கணுமா வாங்கக்கூடாதா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்கள். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலுக்கு நீங்கள் புது வருஷம் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் இது போன்ற பயனுள்ள தகவல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். வாங்க நோட்டிஃபிகேஷன் பார்க்கலாம். இந்த பத்திரிகை செய்தி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நூற்றி எண்பத்தி ஏழு சமையல் உதவியாளர் பணியிடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக நியமிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு இனச்சுழற்சி வாரியாக வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரியல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வட்டார அலுவலகத்துக்கு நீங்கள் போய் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சிக்கலாம். ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், மாநகராட்சி, அப்படி இல்லைன்னா நகராட்சி, இந்த அலுவலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நோட்டீஸ் போர்டில் ஒட்டியிருப்பாங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அது தெரிஞ்சிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இனச்சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எண்பத்தி ஏழு வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா எந்தெந்த மையத்தில் எவ்வளோ வேகன்சி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஊராட்சி ஒன்றியத்தில் நீங்கள் தான் போய் செக் பண்ணி பார்க்கணும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நோட்டீஸ் போர்டில் ஒட்டி உங்களுடைய மையத்து பேர் போட்டு எல்லாமே நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை நோட் பண்ணிட்டு வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஜாபுக்கு உங்களுக்கு தொகுப்பூதியம் வந்து பார்த்திங்கன்னா மாதம் மூவாயிரத்து மூவாயிரம் ரூபா கொடுக்குறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓராண்டுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பணி திருப்திகரமாக இருந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூவாயிரத்துலேருந்து ஒன்பதாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பணிக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும், ஆண்கள் கிடையாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அப்படி எல்லாம் தோல்வி அடைஞ்சிருந்தாலும் இந்த ஜாப் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொது பிரிவினர் மற்றும் தாழ்த்தப்பட்டவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்றுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பழங்குடியினருக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டுலேருந்து நாற்பதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விதவை மற்றும் கணவரால் கைவிடப்பட்டவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபதுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறீங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நியமனம் ஒரு மையத்திற்கும் விண்ணப்பதாரர் குடியிருப்பு வந்து பார்த்திங்கன்னா மூணு கிலோமீட்டர் தான் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உரிய விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சு ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், நகராட்சி, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா மாநகராட்சி இங்கே மட்டும்தான் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். வேறு அலுவலகத்துக்கு நீங்கள் சென்ட் பண்ணிங்களா வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா ரிஜெக்ட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விண்ணப்பிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னென்ன சர்டிஃபிகேட் கேட்குறாங்கன்னா பள்ளி மாற்று சான்றிதழ், டிசி கேட்குறாங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா டென்த்து மார்க் ஷீட்டு கேட்குறாங்க, ரேஷன் கார்டு கேட்குறாங்க, உங்களுடைய இருப்பிடச் சான்றிதழ் கேட்குறாங்க, ஆதார் அட்டை கேட்குறாங்க, சாதி சான்றிதழ் போன்ற நகல் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இணைச்சி அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. நேர்முக தேர்வுக்கு வரும்போது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டுமே எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் ராமநாதபுரம் மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் சமையல் உதவியாளர் பணியிடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி விண்ணப்பிக்கணும்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மாவட்டம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம்னு எழுதிங்க. ஊராட்சி ஒன்றியமா மாநகராட்சியா நகராட்சியான்னு கேட்குறாங்க. அது நீங்கள் எதுக்குறீங்களோ அதை வந்து பார்த்திங்கன்னா எழுதிங்க. விண்ணப்பிக்கும் பள்ளின்னு சொல்லி கேட்டாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன நோட் பண்ணி வைக்க சொல்லி அதோட பள்ளியின் பெயர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எழுதிங்க. எந்த மையத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஓட்டிங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சமையல் உதவியாளர் பணியிடங்களுக்கு உங்களுக்கு மாவட்டம் வாரியாக வந்து பார்த்திங்கன்னா சேனலில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்துட்டு இருக்குது. நமக்கு இன்னொரு சேனல் இருக்குது, அந்த சேனல்லே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்துட்டு இருக்குது. எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி உங்களுடைய மாவட்டம் எதுவாக நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரியின் பெயர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பேர் எழுதிங்க. அடுத்து தந்தையாக கணவரால் அவங்களுடைய பேர் எழுதிங்க. கைபேசி எண் வந்து பார்த்திங்கன்னா ரீச் ஆகிற மாதிரி இருக்கிற மொபைல் நம்பர் எழுதிங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரி இருப்பிட முகவரிக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்ப அட்டையில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வட்டாட்சியர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட் வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஊராட்சி ஒன்றியம் அப்படி இல்லைன்னா நகராட்சியின் பேர்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்கள் எதில் இருக்கிறீங்களோ அதில் எழுதிங்க. கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பத்தாவது பாஸ் ஆஃப் ஃபெயிலாங்கிறது மென்ஷன் பண்ணிங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் எழுதிங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த் எழுதிட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வயசு எழுதுருங்க. கம்யூனிட்டி கேட்குறாங்க, சாதி மற்றும் உட்பிரிவு கேட்டிருக்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் இருக்குது, அதை நீங்கள் எழுதிக்கலாம். மாற்றுத்திறனாளி என்னன்னு கேட்குறாங்க, ஆம்னாம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி விட்டுருங்க. ஆதார் வெற்ற உதவியான்னு கேட்குறாங்க, ஆம்னாம் கொடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. பணியிடம் கோரும் மையம் அப்படி இல்லைன்னா பள்ளியின் பெயர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மென்ஷன் பண்ணிங்க. விண்ணப்பதார இருப்பிடத்திற்கும் பணியிடம் கோரும் மையத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தூரம் இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. மூணு கிலோமீட்டர் தான் இருக்குன்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எழுதிடுங்க. நாலு இடம் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கும் போது போட்டுங்க. ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா சைன் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே எத்தனை சர்டிஃபிகேட் வேணும்னு சொல்லியிருப்போம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்து கொடுத்துங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கிறது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. Thanks for வாட்சிங்.